அம்மா முளைப்பாரி போட போறோம் அங்காளம்மன் கோவிலுக்கு.
தானானே தானானே தானே நன்னம் தானானே.
அம்மா வண்ண கொட்டா சின்ன கொட்டா வகை வகையா நாறு கொட்டா.
தானானே தானானே தானே நன்னம் தானானே.
அந்த வண்ண கொட்டா கையில் எடுப்போம், வளரும் பிள்ளை வித்தெடுப்போம்.
தானானே தானானே தானே நன்னம் தானானே.
இந்த வண்ண கொட்டான் கையில் எடுப்போம், வளரும் பிள்ளை வித்தெடுப்போம்னு சொல்றோம் பார்த்தீங்களா? இந்த கொட்டான்ல தான் வந்து அந்த காலத்துல வந்து விதைகளை வந்து சேகரிப்பாங்களாம். விதைகளை சேகரிக்கணும் கடைக்கு போய் வந்து விதை வாங்குறது இல்லை. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு சம்சாரி வீடுகளில் இருக்கக்கூடிய விளையக்கூடிய விதைகளை வந்து வாங்கிட்டு வருவாங்க. வீடு வீடாக போய் சேகரித்து ஒவ்வொரு வீட்டுக்காக போய் அந்த வாசல்ல விதையை வாங்கி வச்சுட்டு அந்த வீடுகளையே வந்து கும்மி அடித்து எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த பாரம்பரியம் இப்போவும் இந்த நம்ம குளத்தூர், நம்ம சாயல்குடி பக்கத்தில் குளத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களில் இன்னும் அது கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. அங்கே கொசவனாறு சுள்ளையில நல்ல நல்ல ஓட எடுப்போம்.
தானானே தானானே தானே நன்னம் தானானே.
அங்க வாங்கி வந்த ஓடதில வைக்கோலையும் அடிப்பரப்பி.
தானானே தானானே தானே நன்னம் தானானே.
அந்த வைக்கோலுக்கு மேலே எல்லோ ஆட்டருவு தூள்பரப்பி.
தானானே தானானே தானே நன்னம் தானானே.
அந்த ஆட்டருக்கு மேலே எல்லோ மாட்டருவ அடிப்பரப்பி.
தானானே தானானே தானே நன்னம் தானானே.
அந்த மாட்டருக்கு மேலே எல்லோ மாரி முத்த தான் பரப்பி.
தானானே தானானே தானே நன்னம் தானானே.
இப்போ வரைக்கும் இந்த வாங்கி வந்த ஓட்டில் வந்து முத்தை வந்து பரப்பிட்டோம். இதுக்கப்புறம் எந்தெந்த தண்ணியெல்லாம் வந்து எந்தெந்த தீர்த்தம்லாம் தொளிக்குங்கிறத வந்து பாடலாக பாடுவோம். எப்படி தெரியுமா? அங்க குற்றாலம் தீர்த்தம் கொண்டு குளிர்ந்த தீர்த்தம் தெளித்து வந்தோம்.
தானானே தானானே தானே நன்னம் தானானே.
அங்க தாமிரபரணி தீர்த்தம் கொண்டு தயவுடனே நீர் தெளிப்போம்.
தானானே தானானே தானே நன்னம் தானானே.
நாங்க ராமேஸ்வரம் தீர்த்தம் கொண்டு நன்முறையில் நீர் தெளிப்போம்.
தானானே தானானே தானே நன்னம் தானானே.
இப்போ வந்து அம்பாளுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தீர்த்தமாக கொண்டு வந்து நம்ம தெளிச்சிட்டு வரோம். அப்போ வந்து ஒன்றாவது நாளில் அம்மா எப்படி இருப்பாங்க? அம்பாள் அப்படின்னு சொன்னால் அந்த முளைப்பாரி தான். இந்த முளைப்பாரின்னு வந்து முளைப்பாரின்னு சொல்ல மாட்டாங்க, அதே அம்மான்னு தான் சொல்லுவாங்க. அது எப்படி தெரியுமா? அவள் ஒன்னாவது நாளையில எந்தாயே அங்காளம்மா.
தானானே தானானே தானே நன்னம் தானானே.
அவ ஒன்னாவது நாளையில ஓட்டுக்குள்ள ஒளிஞ்சிருப்பா.
தானானே தானானே தானே நன்னம் தானானே.
அவ ரெண்டாவது நாளையில ரத்ன கிளி போலி இருப்பா.
தானானே தானானே தானே நன்னம் தானானே.
அம்மா மூணாவது நாளையில முத்து முகம் கொண்டிருப்பா.
தானானே தானானே தானே நன்னம் தானானே.
இப்படி முளைப்பாரி வளர்த்து வரக்கூடிய காலகட்டத்தில் இப்போ ஊரில் இருக்கக்கூடிய, அதாவது விவரம் தெரிஞ்சவங்க கேட்க மாட்டாங்க, அம்மா எப்படி இருக்கா, முளைப்பாரி எப்படி நல்லா வளர்ந்துருக்கா அப்படிங்கிறது வந்து கேட்கக்கூடாதான்.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா அதுதான் மறைமுகமாக வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து கேட்கக்கூடாது அப்படிங்கிற. இப்படி தான் ஒவ்வொரு நாள் அம்மா எப்படி இருக்காங்க. 4வது நாளில் நாகரத்னம் போல் இருப்பா, 5வது நாளில் வந்து பஞ்சவர்ண மாதிரி இருப்பாங்களாம், 6வது நாளில் அருங்கிளியை போல் வளர்ந்துருப்பாளாம். அப்படி 7-8 நாளுக்கு அப்புறம் பெருசாக வளர்ந்த உடனே அம்மாவை பேத்தெடுத்து கொண்டு வர்றது. அதாவது 8 நாள் வரைக்கும் அந்த ஓடு வந்து அந்த பொதிஞ்சு இருக்கக்கூடிய மணலில் அப்படியே இருக்கும். 8வது நாள் தான் அம்மா வந்து பேத்தெடுத்து வெளியில் எடுத்துகிட்டு வருவோம். வெளியில் எடுத்துகிட்டு வந்து அம்மாவுக்கு வந்து என்னென்னலாம் படைப்போம் அப்படின்னா, முதல்ல காதோலை கருகமணின்னு சொல்லுவோம். அதுதான் அம்மாவுக்கு வந்து காதோலை கருகமணி மஞ்சள் கிழங்கு வச்சு காப்பு கட்டுவோம் முதல்ல. அது எல்லா ஓடுக்கும் கட்டாட்டாலும் முக்கியமாக சாமி ஓடு, கோயிலுக்கு வந்து சாமி ஓடுன்னு ஒரு 3 ஓடு போடுவோம். அந்த 3 ஓடுக்கு காப்பு கட்டிட்டு அப்புறம் வந்து தலைவாழை இறை விரித்து அம்மாவுக்கு தேவையான பால் பழங்கள், அவல் பொரி கடலை, துள்ளு மாவு, பானக்கரம், இந்த மாதிரி படைப்புகள்லாம் படைச்சிட்டு குலவை போட்டு அம்மா வந்து முளைப்பாரியை தூக்கிட்டு ஊர் சுற்றி வருவோம்.
இப்போ நீங்க முளைப்பாரியை வந்து வளர்த்த பின்பு அதை வந்து நீர்நிலைகள்ல கொண்டு போய் கரைக்க போவீங்க.
ம் ஆமாம்
அப்படி கரைக்க போகும்போது ஒரு பாடல் பாடுவீங்க.
ஆமாம், பாடிடலாம்.
அந்த
உன்னை வாயை கட்டி வயித்த கட்டி வளர்த்த நம்மாதாயே, அம்மா முளைப்பாரிதாயே, அம்மா அங்காள ஈஸ்வரி தாயே, இந்த வளர்த்த மகனை மறந்துட்டு நீ போறையம்மாதாயே.
நன்னன் நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே.
உன்னை ஈருருகி பேணுருகி வளர்த்த நம்மாதாயே, எம்மா மாரியம்மாதாயே, நீ பெத்த மக்களை மறந்துட்டு நீ போறையம்மாதாயே.
ஏ தன்னன் நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே.
உன்னை 8 நாளும் நோன்பிருந்து வளர்த்த நம்மாதாயே, எம்மா பத்திரகாளிதாயே, இந்த பார்த்த மகனை மறந்துட்டு நீ போறையம்மா நீயே.
ஏ தன்னன் நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே.
உன்னை அல்லும் பகலும் நோன்பிருந்து வளர்த்த நம்மாதாயே, எம்மா மகமாயி தாயே, இந்த மக்களை நீ மறந்துட்டு நீ போறையம்மாதாயே.
ஏ தன்னன் நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏதாயே இப்ப இப்ப போல முறை எப்ப வருவதாயே, எம்மா அங்காளம்மாதாயே, எம்மா பத்திரகாளிதாயே, எம்மா மாரியம்மா நீயே, எம்மா அடுத்த வருஷம் இந்த நேரம் வந்திடணும் கொலவ.
ஏ தன்னன் நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே.
இதுதான் முளைப்பாரியை வழி அனுப்பக்கூடிய பாடல். இறுதியாக என்ன சொல்வேன்னா, இப்போ போறையதாயே நீ அடுத்த வருஷம் இந்த நேரம் கண்டிப்பாக நீ வரணும்னு சொல்லிட்டு ஒரு கொலவை போட்டு இதோட மங்களம்பாடி நாங்கள் முடிச்சிருவோம். தென் தமிழகம் மட்டும் இல்லை, இப்போ தமிழகம் முழுவதுமே வந்து இந்த முளைப்பாரி வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ நம்மளுடைய தென் மாவட்டங்களில் வந்து கோவில் திருவிழாவுக்கு போடுறோம். இதுவே இப்போ கோவை, அப்புறம் வந்து சேலம், இந்த மாவட்டத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா திருமணத்துக்கே வந்து முளைப்பாரி போடுவாங்க. இப்போவும் டெய்லி எப்படி ஒரு 4-5 ஃபோன்னால வந்துடுவோம், எங்கள் பையனுக்கு கல்யாணம், எங்களுக்கு முளைப்பாரி போட்டு தாங்க அப்படின்னு.
ம். ம்.
இந்த மாதிரிலாம் போய் போட்டு கொடுத்துருக்கோம்.
ம்.
ம்.
இப்போ உங்களுக்கு முளைப்பாரி கோவில் விழாக்களுக்கோ இல்லை வீட்டு தேவைகளுக்கோ ஒரு நிகழ்வுகளுக்கோ போடணும் அப்படின்னா உங்களை அழைச்சா நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களோட கான்டாக்ட் நம்பரையும் சொல்லிடுங்க காளீஸ்வரன்.
<laughs> என்னோடய நம்பர் வந்து 78 71 43 46 00.
ரொம்ப நன்றி காளீஸ்வரன்.
ரொம்ப நன்றி ஜெகன்.